ஹலோ எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். கிட்டத்தட்ட 4 மாதத்துக்கு அப்புறமா நம்ம சேனலில் வந்து லாங் வீடியோ போட்டிருக்கேங்க. என்னோடய டெலிவரிக்கு அப்புறமா நான் போகிற ஃபஸ்ட்டு டெய்லி ரொட்டீன் விளாக் தாங்க இது. மறக்காமல் எல்லாருமே ஃபுல்லாக பாருங்கள். என்னடா இது இடம்லாம் புதுசாக இருக்கே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, நான் வந்து என்னோடய அத்தை வீட்டில் தாங்க இருக்கேன். டெலிவரிக்கும் 2 மாதத்துக்கு முன்னாடிலேருந்து நம்ம சேனலில் வந்து வீடியோ வந்துருக்காதுங்க. அதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, டெலிவரிக்கு முன்னாடியே நிறைய ப்ராப்ளங்க. அதனால கொஞ்சம் டென்ஷனில் இருந்தேன். சரி ஓகே, டெலிவரிக்கு அப்புறமா வீடியோ போட்டுக்கலாம் அப்படின்ட்டு தாங்க விட்டுருந்தேன் நான். டெலிவரி டைமில் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய ப்ராப்ளம் வந்துடுச்சுங்க. டெலிவரிக்கு அப்புறமா வந்து கொஞ்சம் நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சு. அதெல்லாம் என்னென்னா நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேங்க. இப்போ வந்து நான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நம்மளோட குட்டி பையன் வந்து நல்லா இருக்கான். நம்ம குட்டி பையன் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ருத்ர சக்திவேலுங்க. டெலிவரி டைமில் எனக்கு என்னென்ன பிரச்சனை வந்துச்சுன்னு நான் அடுத்த வீடியோவில் நான் போடுறேங்க. அதையும் மறக்காமல் பாருங்கள். இந்த விளாக் வந்து நான் வந்து பொங்கலுக்கு ஒரு நாள் முன்னாடி எடுத்ததாங்க. எடிட் பண்ணுறதுக்கு டைம் இல்லாதனால அப்படியே போட்டு வச்சுருந்தேன். அதனால் இன்றைக்கி எடிட் பண்ணி நான் அப்லோட் பண்ணுறேங்க. பொங்கல் டைம் அப்படிங்கிறனால வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீனிங் வேலை இருந்துச்சுங்க. அத்தை வந்து தனியாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சரிங்க அத்தை, நானும் உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நானும் அத்தையை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து க்ளீனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணது கிச்சனில் தாங்க. கிச்சனில் இருக்கிற பொருளெல்லாம் தூக்கி வெளியில் வச்சுட்டு கிச்சனை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ஃபஸ்ட்டு கிச்சன் சைடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே எல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. மாமாவும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க இந்த டிவி ஸ்டாண்டு இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அத்தையும் வந்து வெளியெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக வீட்டுக்குள்ளே க்ளீன் வேலையெல்லாம் முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேஸ் அடுப்பு வந்து வெளில வச்சுருந்தாங்க அத்தை. அதையும் நான் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் பாத்திரங்கள்லாம் கிடந்துச்சுங்க. அதையும் நல்லா பள பள பளன்னு க்ளீன் பண்ணன்ட்டு அதையும் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதைய வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும் என் சிவா குட்டியோட மைண்ட் வாய்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா,
உன் கை பட்ட உடனே இங்க பாத்திரமெல்லாம் வெள்ளி பாத்திரமா மின்னுது தல.
கண்டிப்பாக அந்த பக்கியோட மைண்ட் வாய்ஸு அப்படி தாங்க இருந்திருக்கும். என்னதான் இருந்தாலும் நமக்கு தான் இதெல்லாம் கை வந்த கலையாச்சே. அப்படியே நம்ம திறமையை காட்டிட வேண்டியதான்ட்டு அப்படியே கட கடகடன்னு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. பக்கத்தில் வேறு எங்கள் ஆத்துக்காரர் நின்றுக்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாரா, அவரை கூட அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டு ஒரு வழியாக பாத்திரங்கள்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அது என்னமோ தெரியலங்க, என்னதான் நம்ம சிட்டிக்குள்ளே ஜாலியாக சுற்றி திரிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நம்ம ஊருக்குள்ளே கிராமத்துக்குள்ளே வந்தாலே அங்கே இருக்கிற அந்த இடத்தையெல்லாம் பார்த்தாலே மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. அப்போதாங்க நம்ம வந்து இந்த நிஜமாக இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமே அந்த ஒரு உணர்வே நமக்கு வருதுங்க. இது வந்து நீங்கள் எத்தனை பேர் ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் என்னோடய கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து இத்தனை நாள் இங்கே இருந்துட்டு சிட்டிக்குள்ளே இருந்துட்டு ஊருக்கு போன உடனே அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. இங்கே வந்து காலையிலே தூங்கி எந்திரிக்கும் போது அந்த கோழி கூவுற சவுண்டு, அப்புறம் அந்த கிளிகள் சத்தம் போடுறது, அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலேருந்து சாமி பாட்டு போடுறது, இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. காலைல விடிய காலையில் வந்து ஒரு 4 மணிக்கெல்லாம் வந்து அதை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த கோழி வந்து கூவுற சவுண்டு, அதுக்கப்புறம் இந்த கிளிகள் சத்தம் போடுறது, அதுக்கப்புறம் இந்த கோவிலில் இந்த பாட்டு போடுறது, அதெல்லாம் வந்து ரொம்ப ரசிக்கிற மாதிரியே இருந்துச்சுங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக சிட்டிக்குள்ளே இருந்தால் எல்லாருமே ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. கிராமத்துக்குள்ளே வந்து வாழ்ந்து பார்த்தா மட்டும்தாங்க அதோட ஒரு அனுபவம் என்னென்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி அனுபவம் எத்தனை பேருக்கு நடந்திருக்குன்னு மறக்காமல் என்னோடய கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி கிராமத்து வாழ்க்கையை எத்தனை பேர் மிஸ் பண்ணுறீங்கன்னு அதையும் மறக்காமல் என்னோடய கமெண்டில் சொல்லுங்கள். வீட்டுக்கு பின்னாடி ஒரு நெல்லிக்காய் மரம் இருந்துச்சுங்க. அதில் பார்த்தா ஃபுல்லாகவே நெல்லிக்காய் இருந்துச்சு, பெருசு பெருசாக. இங்கே யாரும் பறிக்க மாட்டாங்க போல இருக்குது, எல்லாமே கீழே கொட்டி கிடந்துச்சுங்க. அதில் வந்து நான் வந்து கொஞ்சம் பறிச்சுட்டு வந்திருக்கேங்க. அதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னு இது இன்னொரு ஷார்ட் வீடியோவாக நான் போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அத்தை வந்து சுட சுட இட்லியும் அப்புறம் வந்து மல்லி சட்னியும் வச்சுருந்தாங்க. அதை உட்காந்து நல்லா ஒரு புடி பிடிச்சிட்டேங்க நானும் மாமாவும். சாப்பிட்டு முடித்த கையோட கொஞ்சம் நேரம் எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருந்தோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஈவினிங் ஆயிடுச்சு. அத்தை வந்து பனங்கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்து அடுப்பில் வேக வச்சாச்சு. வேக வச்சதுக்கப்புறமா சாமி விளக்கெல்லாம் எடுத்து வெளில வச்சுருந்தாங்க அத்தை விளக்குறதுக்காக. குடுங்கத்தை நானே அதை விளக்கிக்கிறேன்னு சொல்லி அந்த விளக்கெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி சுத்தமாக தொடச்சி வச்சாச்சுங்க. மாமா வந்து வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சிருந்தாங்க. அதை அப்படியே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டே உட்காந்துருந்தேன். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா வீட்டில் குட்டீஸுங்க எல்லாருமே வந்துட்டாங்க. அவங்க கூட அப்படியே ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தேங்க. அப்புறம் பனங்கிழங்கு இருந்துச்சு இல்லையா, அதை வந்து உரித்து எல்லாருக்குமே எடுத்து கொடுத்தேன். ஸோ இன்றைக்கி பொழுது வந்து ரொம்ப ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. அன்றைக்கி காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இப்படி தாங்க போயிட்டு இருந்துச்சு. ஸோ வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் நம்ம சேனலில் வந்து தொடர்ச்சியாக வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். சும்மா ரீல்ஸ் போடாமல் டெய்லி ரொட்டீன் விலாக் எடுத்து போடலாம், மினி விலாக் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மறக்காமல் முன்னாடி எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி மறுபடியும் சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ பை ஃப்ரம் நான் உங்கள் பவி.